குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனை போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் ஹெட்லைன் நீங்கள் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. வாக்கு பலிதம் சொன்னது பலிக்கிற அமைப்பு அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங். இது யாருக்கு அதிகமாக வந்து சாத்தியமாகுது? நம்ம எல்லாருமே வந்து கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். இவர் சொன்னால் அப்படியே நடக்குதுப்பா, இதுதான் வந்து ஒன்லைன். சரிங்களா? இந்த பதிவை பொறுத்தவரையிலும் ஜோதிடம் தெரியாத நண்பர்களோ அல்லது ஜோதிடம் எனக்கு சுத்தமாக வந்து புரியாது அப்படிங்கிற அன்பர்களோ யாரும் வந்து இந்த பதிவு பார்க்க போகிறதில்ல. ஆக ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம் உள்ளவர்கள், ஜோதிடம் தெரிந்தவர்கள், ஜோதிடம் சொல்பவர்கள், இப்படியான அமைப்பில் இருக்கிறவங்க தான் இந்த பதிவை பார்க்க போகிறீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நாம் வந்து நமது குருமார்கள் கொடுத்த விதிகளை வந்து ஆய்வு செய்திருப்போம். அந்த ஆய்வுகள் தப்புன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து இதுதான் சரி அப்படின்னு உயர்த்தி பேசுவதற்கோ இந்த பதிவு அல்ல. நாம் ஒரு ஆய்வு செய்கிறோம், அது சிறப்பாக வருது, நம்மோட நின்றக்கூடாது, இது இன்னும் நாலு பேருக்கு பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த பதிவு இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போது ஒரு சிலருக்கு ரொம்ப வந்து ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கும். எனக்கு இது கையே கூடலைங்க, ரொம்ப தாமதமாகுது அப்படின்னு ஒரு சலிப்பில் இருப்பாங்க, ஒரு ஒரு அலுப்பில் இருப்பாங்க. இந்த சலிப்பு அலி அலுப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும், அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். அந்த சொல்யூஷன் கொடுக்கின்ற அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் விளக்கம். இதை தான் வந்து வாக்கு பலிதம் யாருக்கு உள்ளது, யார் சொன்னால் பலிக்கின்றது அப்படிங்கிற அமைப்பில் தலைப்பு கொடுத்துருக்கோம். இப்போது இதற்கு பாவகம் ஆல்ரெடி நீங்கள் வந்து யோசித்து வச்சுருப்பீங்க. வாக்குஸ்தானம் இரண்டாம் பாவகம்தான். அந்த இரண்டாம் பாவகம், அதன் அதிபதி மற்றும் காரகர், இந்த மூன்று நிலைகளோடு ஒரு கிரகம் தொடர்பு பெறுது. அந்த கிரகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முள்ளை ஒரு முள்ளால் எடுக்கிறோம், ஒரு விஷத்தை ஒரு விஷத்தால் முறிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அதே போல் இந்த தாமதம், இந்த கைகூடலை, வருத்தம், துக்கம், ஒரு சோர்வு, அதில் ஒரு ஏக்கம் அப்படிங்கிற நிலைப்பாடு யார் கொடுக்குறா அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான் தான். ஆக அந்த சனீஸ்வர பகவான் ஆளுமை பெற்றவர்கள் அவங்க இது போன்ற தடை தாமதங்கள் வருத்தங்களை நிறைய சுமந்துக்கிட்டு வரவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். அதை தான் வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு உதாரண ஜாதகங்களோட உங்களுக்கு வந்து சொல்ல இருக்கின்றோம். சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்கள், ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கும் இல்லைங்களா? எப்படியெல்லாம் இருந்தாக்கா இவங்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானின் ஆதிக்கத்தை நிறைந்தவர்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு, அதாவது வந்து சனீஸ்வர பகவானின் அந்த ஆதிக்கம் நிறைந்த எண்கள், கூட்டுத்தொகை எட்டாக வரணும். இது போன்ற எண்களில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் பிறந்திருப்பாங்க, அஷ்டமி திதியில் பிறந்திருப்பாங்க, சனீஸ்வர பகவானின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அதாவது வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இப்படி. அதே போல் வந்து சனீஸ்வர பகவான் லக்னத்தில் இருப்பவர்கள். இப்படி நம்ம பார்க்கின்ற பொழுதே அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறத வந்து ஓரளவுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட முடியும். இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னாக்கா ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு யோகாதிபதியாக ஒன்பது பத்துக்குரியவராக சனீஸ்வர பகவான் வருவார். இப்படி இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா பிறந்தது சனி சனிக்கிழமையில் பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய பிறவி எண், அதாவது வந்து பிறந்த தேதி சனீஸ்வர பகவானுடைய கூட்டு எண்ணில், அதாவது வந்து கூட்டுத்தொகையில் வந்திருக்கும். அவங்களுடைய லக்ன ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானுடைய தொடர்பில் வந்திருக்கும். பர்த்தி யோகியாக சனீஸ்வர பகவான் வந்திருப்பார். இப்படி அந்த ஆளுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது இது எல்லாம் எப்படின்னா வந்து அதனுடைய லிங்க்கில் வரும். அந்த அமைப்பு இருக்கிறவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு விடிவை கொடுக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் சுருக்கமான ஒரு விஷயம். ஒரு திருமணம் தாமதப்படுது, இது போன்ற ஆளுமையில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு எனக்கு திருமணம் தாமதமாகுதுங்கன்னு சொன்னாக்கா அந்த ஆளுமையில் இருப்பவர்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடந்துரும்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவங்களுக்கு அதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அவங்களுக்கு அடுத்தடுத்து வரும் காலங்களில் அதற்குண்டான வாய்ப்புகள் அமைகின்றது. இதே போல் வந்து ஒரு புத்திரம் கிடைப்பதிலாகட்டும், எங்களுக்கு இன்னும் குழந்தை கைக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு ஏங்கு ஏங்குறவங்களுக்கு கூட இதே ஒரு நிலைப்பாடு தான். ஆக ஒரு ஏக்கத்தை, ஒரு தடையை, ஒரு தாமதத்தை விளக்குவது அப்படின்றது கொடுக்கறதும் அவர் தான், அதற்கு தீர்வும் அவர் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். இப்போது சில உதாரண ஜாதகங்களை பார்ப்போம். முதல் ஜாதகமாக ஒரு மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு இங்கே சனீஸ்வர பகவான் பாருங்கள், இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்போது வாக்குஸ்தானத்தை தொடர்பு கொள்கின்றார். சரிங்களா? இது போன்ற அமைப்பு பெற்றவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து இது சாத்தியமாகும், நடந்துடும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நடந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அடுத்த ஜாதகத்தில் மீன லக்னம். இந்த ஜாதகத்துலேயும் சனீஸ்வர பகவான் வாக்குஸ்தானத்தை தொடர்பு கொள்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக ஒரு கன்னியா லக்ன ஜாதகம். இந்த ஜாதகத்தில் வாக்குஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சனீஸ்வர பகவான் கடகத்தில் இருக்கிறார். ஆக வாக்குஸ்தானாதிபதியும் சனீஸ்வர பகவானும் ஒருவருக்கொருவர் முதல்ல வந்து திரிகோணத்தில் இருக்காங்க. இது ஒரு தொடர்பு சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்ததாக வாக்குஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார். ரெண்டாவது. மூன்றாவதாக இவர் பிறந்தது அஷ்டமி திதி அப்படிங்கிறத மூன்றாவது. இப்படி சனீஸ்வர பகவானின் இந்த தொடர்பு அந்த வாக்கு பலிதத்தை ரொம்ப சிறப்பாக செய்து அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். சரிங்களா? அடுத்ததாக ஒரு மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்திற்கு சனீஸ்வர பகவானை பொறுத்தவரையிலும் ரெண்டாம் இடத்த வாக்கு ஸ்தானத்தையும் வாக்கு ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானையும் சேர்த்து பார்க்கின்றார், இரண்டையும் பார்க்கின்றார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஸோ இப்போது ஒரு நான்கு ஜாதகங்களை வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்காக வந்து எடுத்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு வருகின்ற ஜாதகங்களையும் நீங்கள் வந்து ஆய்வு செய்து அதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகங்களையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களின் கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.